முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் மீண்டும் ஒரு தடவை ஒரு பேசு பொருளாக மாறியிருக்காங்க. பரவலா நேற்றைய நாள், நேற்று மாலையிலிருந்து இந்த நிமிடம் வரைக்கும் அந்த செய்திகளை நீங்க பார்க்காத இடமே இருக்காது. அந்த அளவுக்கு பெரிய அளவாக பாராட்டு மலைகளை அதிகமாக வீசுகின்ற ஒரு விஷயமாக அவங்களுடைய செயல் நேற்றைய நாள் நடந்திருந்தது. பண்டாரநாயக்க அறக்கட்டளையின் மூலமாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கத்தினுடைய மீள் கட்டுமானத்துக்காக 25 கோடி ரூபாவை வழங்கியிருக்காங்க. நேற்றைய நாள்ல பிரதமர் அலுவலகத்துல பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களை சந்தித்து இந்த காசோலையை வழங்கியிருந்தாங்க. அது தொடர்பான புகைப்படங்களும் வீடியோக்களும் மிகப்பெரிய அளவாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கு இன்றைக்கு வரைக்கும். இதுல பெரிய அளவா பேசப்படுற ஒரு விஷயம் சொன்னா அரசியல் வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இது எல்லாமே இவங்களுக்குள்ள இருந்துச்சு, கடந்த நாட்கள் இருந்துச்சு. ஆனாலும் இதெல்லாத்தையும் மறந்து நாடு என்ற அடிப்படையில இந்த பண உதவி செய்யப்பட்டிருப்பது ஒரு முன்னாள் ஒரு அரசியல், அதோடு ஒரு ஜனாதிபதி இப்ப இருக்கிற ஒரு அரசாங்கத்துக்கு பண உதவி அவங்களோட அறக்கட்டளை மூலமாக செய்திருப்பது இது மிகப்பெரிய ஒரு அரிதான விஷயம் இலங்கையில. பொதுவாக இதுவரையில் நடந்தது குறைவு, அப்படி குறைவு இருக்கிறது நமக்கு தெரிஞ்ச நினைவில்லை. ஆனா இது நடந்ததை பற்றி தான் பெரிய அளவான கருத்துக்கள் சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவா பேசப்படுது, சமூகத்துல நிறைய அளவா பெரிய அளவா பேசப்படுது. இந்த நன்கொடை பெரிய அளவா பேசப்படுற அதே நேரத்துல முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவங்களுக்கு இந்த பணம் எங்கிருந்து வந்தது, இவ்வளவு காசு எப்படி 25 கோடி கொடுத்திருக்காங்க அப்படின்னு போது இந்த பணம் அவங்களோட சொந்த பணமா அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களும் மறுபக்கம் பேசப்படுது. உண்மையிலேயே இந்த பணம் வந்து பண்டாரநாயக்க அறக்கட்டளையில இருந்தால் எடுக்கப்பட்ட பணம். இது பண்டாரநாயக்க அறக்கட்டளை அப்படின்றது 1974ஆம் ஆண்டு மறைந்த SWR Bandaranaike அவர்களுடைய நினைவாக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க இந்த அறக்கட்டளையை நிறுவியிருந்தாங்க. இந்த அறக்கட்டளைக்கு பணம் எங்கிருந்து வருதுன்னு சொன்னா BMICH இருக்குதானே, பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மகாநாட்டு மண்டபம். இந்த மண்டபத்தினுடைய வருமானங்கள் எல்லாமே இந்த அறக்கட்டளைக்கு போகுது. அதோட தனிநபர் அன்பளிப்புகள், இந்த பல பல விஷயங்கள் இதுல இருக்கு. இதுல முக்கியமா இந்த பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தினுடைய வருமானம் இது வந்து சீன நிறுவனத்தால இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்ட ஒரு அன்பளிப்பு. முற்று முழுதாக சீன நிறுவனம் தான் இதற்கான அத்தனை செலவுகளையும் கொடுத்தாங்க. 1975ஆம் ஆண்டு இந்த கட்டிடத்தை வந்து நாடாளுமன்ற சட்டத்தின் கீழே ஒரு நிர்வகிக்கின்ற ஒரு அரச நிறுவனமாக இது நிறுவப்பட்டது. இது ஒரு தனி குடும்பத்துக்கோ ஒரு அறக்கட்டளைக்கோ சொந்தமானது. கிட்டத்தட்ட இது ஒரு அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு நிறுவனம் தான். இதை நிர்வகிக்கிற சபையில வந்து ஜனாதிபதி இருப்பாங்க, எதிர்கட்சி தலைவர் இருப்பாங்க, உயர் அதிகாரிகள் இருப்பாங்க, இவங்க எல்லாருமே இருப்பாங்க. ஆனா இதோட சேர்த்து பண்டாரநாயக்க குடும்பமும் குடும்பத்துல ஒருவர் ரெண்டு பேர் இதுல இருப்பாங்க. அந்த அடிப்படையில சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவங்க இதுல இருக்காங்க. அதுல ஒரு முக்கிய பொறுப்புல அவங்க இருக்காங்க. அதன் காரணமாகத்தான் இந்த பணம் அதுல இருந்து எடுக்கப்பட்டு அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு சொந்தம் அப்படின்னு பார்க்கும்போது சுத்தி சுத்தி பார்த்தா இது அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு நிறுவனமும் ஒரு அமைப்பு தான் இது. அந்த அடிப்படையில இந்த பணம் வழங்கப்பட்டது. எது எப்படி இருந்தாலும் இந்த பணத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகள் அதிகமாக பண்டாரநாயக்க குடும்பத்துக்கு இருக்கு. அந்த அறக்கட்டளையினுடைய பணத்தை என்னத்துக்கு நிர்வகிக்கலாம் அப்படின்ற தீர்மானத்தை எடுக்கிற மிக முக்கியமான இடத்துல அவங்க இருக்காங்க. அதனால இந்த பணத்தை இந்த மீள் கட்டுமான நிதிக்காக கொடுத்திருக்காங்க. நீங்க இந்த விஷயம் தொடர்பாக என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கருத்துக்கள்ல சொல்லுங்க. கல்வி அமைச்சு மிக முக்கியமான விஷயங்களை இன்றைய நாள்ல சொல்லியிருக்காங்க. குறிப்பா பாடசாலைகள் ஆரம்பிப்பது, பரீட்சைகள் நடப்பது தொடர்பான பலதரப்பட்ட முழுமையான தரவுகளை இன்றைய நாள்ல அறிவித்திருக்காங்க. அதுல முக்கியமாக ஏஎல் பரீட்சைகள் தொடர்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏஎல் பரீட்சைகள் இந்த அனர்த்தம் காரணமாக கடந்த மாதம் நடந்து இந்த மாதத்தோட முடிய இருந்த இந்த பரீட்சைகள் பிற்போடப்பட்டிருக்கிறது. இந்த பிற்போடப்பட்ட பரீட்சைகள் வருகின்ற ஜனவரி 2026 ஜனவரி 12ல இருந்து 20ஆம் தேதிக்குள்ள விடுபட்ட பரீட்சைகள் அனைத்தும் நடைபெறும் என்ற அறிவித்தலை கல்வி அமைச்சு வழங்கியிருக்காங்க. அதோட 2025 இந்த வருஷத்துக்கான ஓஎல் பரீட்சைகள் வருகின்ற 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி முதல் மார்ச் 2ஆம் தேதி வரை நடைபெறும் என்ற கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த வருடத்துக்கான மூன்றாம் தவணை பரீட்சைகள் 5ஆம் ஆண்டு முதல் 10ஆம் ஆண்டு வரை மாணவர்களுக்கு நடைபெறாது. இந்த பரீட்சைகள் மூன்றாம் தவணை பரீட்சைகள் நடைபெறாது. 11ஆம் ஆண்டு வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும்தான் நடைபெறும். 5ஆம் ஆண்டு முதல் 10ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு பரீட்சைகள் இல்லாமல் அடுத்த வகுப்புக்கான அனுமதி அவங்களுக்கு வழங்கப்படும். வகுப்பேற்றப்படுவார்கள். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் எல்லா மாணவர்களும் வகுப்பேற்றப்படுவார்கள் என்ற தகவலை கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. திட்டமிட்டபடி இந்த மாதம் 16ஆம் தேதி முதல் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படுது. எந்தெந்த பகுதிகளில் அப்படின்ற தரவுகளையும் வெளியிட்டிருக்காங்க. மேற்கு, தெற்கு, வடக்கு, சபரகமுவா, கிழக்கு, வடமத்திய மாகாணங்கள்ல இந்த பாடசாலைகள் நடக்கும். 147 பாடசாலைகள் நடைபெறாது. அனர்த்தத்துக்குள்ளாகி இருக்கிறது. ஏற்கனவே தங்குமிட முகாமாக பல பாடசாலைகள் மாற்றப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக 147 பாடசாலைகளுக்கு தொடர்ச்சியான விடுமுறை இருக்கும். இதுல ஊவா மாகாணத்துல 26 பாடசாலைகள், வடமேல் மாகாணத்துல 6 பாடசாலைகள், மத்திய மாகாணத்துல 115 பாடசாலைகள். இந்த பாடசாலைகள் அனைத்துமே மூடப்பட்டிருக்கும். என்னென்ன பாடசாலைகள் தொடர்ச்சியாக மூடப்பட்டிருக்கும் அப்படின்ற பட்டியலையும் கல்வி அமைச்சு வெளியிட்டிருக்காங்க. அந்த போற 36 மணித்தியாலங்களுக்கு நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை பெய்ய போகிறது. வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, சபரகமுவா, மத்திய மாகாணம் என்று மிக முக்கியமான பிரதேசங்கள்ல இந்த மழை பதிவாகும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அபாய எச்சரிக்கைகளோட இருக்கின்ற பிரதேசங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அடையாளம் காணப்பட்ட பல பிரதேசங்களிலிருந்து மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதுல முக்கியமான இடம் 4 மாவட்டங்கள் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை. எல்லா இடமும் இல்ல, அபாயமாக மலை பிரதேசங்கள், மலை சார்ந்த பிரதேசங்கள், ஏற்கனவே மண் சரிவு வந்து இன்னும் மண் சரிவு வரக்கூடிய ஆபத்துகள் இருக்கின்ற அடையாளம் காணப்பட்ட இடங்கள்ல இருக்கின்ற மக்களை உடனடியாக வெளியேற்றி இப்பொழுது பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். எனவே இது ஒரு முக்கியமான விஷயம். மறு அறிவித்தல் வரை இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை இருக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.